பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு 100 கிராம் கேழ்வரகு மாவு, கொஞ்சமாக முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். பூண்டு 2 தட்டி போட்டிருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் ஏதாவது எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து மாவு, கேழ்வரகு மாவு ஒரு 100 கிராம் மாவு எடுத்திருக்கேன். அதில் முருங்கைக்கீரையும் 2 கருவேப்பிலையும் சேர்த்து போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் இருக்குது, முருங்கைக்கீரையும் இருக்குது. பூண்டு 2 தட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். உப்பு கொஞ்சமாகவே போட்டுக்குவோம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் லைட்டாக தண்ணி ஊற்றி, உங்களுக்கு இன்னும் கிறிஸ்பாக வேணுன்னா இதில் கொஞ்சம் சோள மாவு போட்டுக்கலாம். வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு போதுமோ அந்த அளவுக்கு நான் ஒரு 100 கிராம் மாவுக்கு போட்டிருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு தண்ணியை தெளித்து எடுத்துக்கலாம். பக்கோடா தானே, லைட்டாக தெளித்தா போதும். சோள மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன் லைட்டாக. இது எல்லாத்தையும் பெசரி எடுத்துக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் பத்தலை, லைட்டாக. நம்ம சிறுதானியத்தில் அடை, புட்டு இப்படி தான் செய்வோம். பக்கோடா செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு செய்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்குவோம். நம்ம வாசனைக்காக நம்ம போட்டுக்கலாம். மசாலா போட்டுக்கிட்டேன். பக்கோடாவுக்கு ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து 100 கிராம் கேழ்வரகு மாவு, வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிள்ளையும் முருங்கைக்கீரையும் கலந்து போட்டிருக்கேன். பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் 2 பல்லு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து உப்பு தேவையான உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சமாக சோள மாவு போட்டிருக்கேன். கிறிஸ்பு வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சமாக சோள மாவு போட்டுக்கலாம். அதுக்கா லைட்டாக போட்டிருக்கேன். இதை எண்ணெய் காய வச்சுட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம பக்கோடா போட்டு எடுத்துடலாம். நம்ம சாதாரணமாக எல்லா பக்கோடாவும் போடுற மாதிரியே இது போட்டுடலாம். நல்லா கிறிஸ்பாக இருக்கும்.
நமக்கு நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன், நீங்கள் மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம சிறுதானியத்தில் நம்ம அடை செஞ்சு சாப்பிடுவோம். பக்கோடாலாம் அவ்வளோவா செஞ்சு சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், சத்துள்ளதாகவும் இருக்கும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். வெந்துருச்சு, நல்லா கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். கால்சியம் இருக்குது இதில். கேழ்வரகுல அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. அதே மாதிரி முருங்கைக்கீரையிலையும் இரும்பு சத்து இருக்குது, கருவேப்பிலையிலையும் சத்து இருக்குது. நம்ம இரும்பு சத்து இருக்கிறதுனால ஹீமோக்ளோபின் அளவு அதிகமாகும். சாதாரணமாக கேழ்வரகு சாப்பிட்டாக்கா நமக்கு ஹீமோக்ளோபினோட அளவு அதிகமாக இருக்கும், கால்சியம் சத்தும் அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கும் சத்தாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. சலசலப்பு அடங்கினோன்னே எடுத்துடலாம். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. 100 கிராம் மாவில் நமக்கு இவ்வளோ பக்கோடா கிடச்சிருக்கு பாருங்க. பக்கோடா நமக்கு தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கிறிஸ்பான ராகி பக்கோடா.